ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு thanks மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து மல்லியை பார்த்து வந்து சொல்கிறாங்க. எதுக்குங்க thanks? இது வந்து என்னுடைய கடமை, இது வந்து நான் செஞ்சாகணும், இதுதான் என்னுடைய வேலை. இதை விட்டுட்டு வந்து நீங்கள் வந்து எதுக்காக வந்து எங்கிட்ட வந்து thanks அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னை வந்து மூணாவது மனுஷனாக வந்து பார்க்குறீங்களா அப்படின்னா வந்து சொல்லுங்கள், நான் அந்த தேங்க்ஸை வந்து ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே, இப்போது வந்து என்ன பண்ண முடியும், நீ வந்து மூணாவது மனுஷி மாதிரி தானே வந்து இவ்வளோ பிரச்சனைக்கும் வந்து காரணமாக இருந்துட்டு நம்ம வந்து வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உண்மையிலேயே வந்து தப்பு இல்லை, என்ன பண்ணுறது, அந்த சுச்சுவேஷன் வந்து அப்படி, அதனால தான் நீ வந்து அப்படி நடந்துக்க வேண்டிய நிலமை வந்து வந்தது. சரி ஓகே, இப்போ வந்து விஜய் வந்து உங்ககிட்ட வந்து மன்னிப்பு வந்து கேட்டுக்கிறாரு. அதே மாதிரி வந்து ரொம்ப வந்து thanks அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து மல்லிகிட்ட வந்து சொல்லுவோம், அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, நான் வந்து வெண்பா வந்து கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி சொன்னேன், கண்டிப்பாக வந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி உங்களை வந்து வெளியே எடுக்கிறதுக்கு வந்து நான் என்ன ஏற்பாடு வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, தேவசேனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மேடம் வந்து போய் பார்த்தோம் அப்படின்னு அரவிந்தும் நானும் வந்து போய் பார்த்தோம். அவங்க வந்து கண்டிப்பாக வந்து நம்ம கேஸை வந்து எடுத்துக்க மாட்டேன், நான் வந்து டெல்லிக்கு வந்து போகிறேன் அப்படி இப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து நான் வந்து இந்த ராஜேஸ்வரிக்கு எதிராக வந்து ஒன்றுமே வந்து பண்ண முடியாது போல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து புலம்பந்த வந்து அவங்க வந்து கேட்டாங்க. அதுக்கப்புறம் யார், எந்த ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே வந்து ராஜேஸ்வரி குரூப் ஆஃப் கம்பெனி அப்படின்னு சொல்லி வந்து நான் வந்து சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எந்த ஒரு ஃபீஸும் வந்து வேணாம், இது என்னுடைய கேஸு, இதுக்கப்புறம் வந்து இந்த கேஸை வந்து நான் தான் வந்து நடத்துவேன், நீங்கள் வந்து ஒன்றுமே வந்து கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து முதல்ல போய் அந்த ராஜேஸ்வரிக்கு வந்து ஸ்வீட் கொடுத்து கொண்டாடிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேவசேனா மேடமே வந்து சொன்னாங்க அப்படின்ட்டு விஜய்கிட்ட எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி ஓகே, நீ எல்லாத்தையுமே வந்து போய் வந்து சொல்ல போகிற சொல்லிட்டும் வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் அவள் கழுத்தில் கத்தியை வச்சு மிரட்டிட்டும் வந்து வந்திருக்கேன். இதுக்கப்புறம் வந்து உன்னால் வந்து ஒரு ராணியும் வந்து கழட்ட முடியாதுரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து கழுத்தில் கத்தியை வச்சும் வந்து மிரட்டிட்டு வந்திருக்கேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களை வந்து கூடிய சீக்கிரம் வந்து வெளியே எடுக்கிறது வந்து என்னுடைய பொறுப்பு. வெளியே எடுத்துட்டுன்னா நீங்கள் வந்து எப்படியாச்சும் வந்து நீங்கள் விட்டதை வந்து மறுபடியும் வந்து பிடிக்கணும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக மல்லி, நான் வந்து வெளியே வந்தேன்னா முதல்ல வந்து என் பொண்ணு கூட வந்து நான் வந்து உங்கள் ஃபேமிலி, நம்ம ஃபேமிலி கூட வந்து நான் வந்து ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்கிறாரு. சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து நின்றுட்டு இருந்தால் நிஷா வந்து மயக்கம் போட்டது வந்து தெளிஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து அவள் வந்து லபோ லிபோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்திட்டுருப்பா. அதுக்கப்புறம் வந்து குழந்தைய வந்து காணோம், யாரை வந்து கடத்திட்டு போயிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பழியெல்லாம் வந்து போடுவாங்க என் மேலே. அதெல்லாம் வந்து தேவையில்லை, இப்போ வந்து நம்ம வந்து வெண்பா வந்து கூட்டிகிட்டு போகிறது தான் வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து வெண்பா குட்டி இருந்துட்டு மல்லியம்மா மல்லியம்மா இன்னொரு 2 நிமிஷம் இருக்கலாம் மல்லியம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கிட்ட வந்து ரெக்வஸ்ட் வந்து பண்ணுறாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து டைம் வந்து 10 நிமிஷம் தான் வந்து கொடுத்தாங்க. அந்த 10 நிமிஷமும் வந்து முடிஞ்சது வெண்பா குட்டி அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவோம். விஜய் இருந்துட்டு இருக்கட்டும் மல்லி, ஒரு 2 நிமிஷம் நான் வந்து எப்படியாச்சும் வந்து அந்த கான்ஸ்டேபிள் கிட்ட வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து ரெக்வஸ்ட் வந்து வைக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் என்ன பண்ணுறது, சட்ட திருத்தங்கள் நம்ம வந்து ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணால் தான் வந்து எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்ற நிலமையில வந்து இருக்கும்போது கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் விஜய். அந்த 10 நிமிஷம்னா அந்த 10 நிமிஷத்தில் வந்து நீங்கள் வந்து என்னென்ன பேசணும், என்னென்ன பேசக்கூடாது, எது எதுக்கெல்லாம் வந்து டைம் வந்து இவ்வளோ ஸ்பீடாக வந்து பேசணும் அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் வந்து முன்னாடியே வந்து ப்ரிப்பேர் வந்து பண்ணி வச்சுருக்கணும். வெண்பா வந்து கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி வந்து கூட்டிகிட்டு வரும்போது வெண்பா கிட்ட வந்து என்னென்ன பேசணும், என்னென்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து நீ வந்து கரெக்டாக வந்து அந்த 10 நிமிஷத்துக்குள்ளே வந்து நீ வந்து முடிவு பண்ணி வந்து வச்சுருக்கணும். அப்படி தான் வந்து நீ வந்து பேசவே முடியுமே தவிர மற்றபடி வந்து நீ வந்து ரெக்வஸ்ட் பண்ணால் வந்து அவன் ஒரு கான்ஸ்டேபிள் வந்து எப்படியும் வந்து அவர் வந்து ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுவார். சரி ஓகே, நம்ம மல்லியும் வந்து எப்படியாச்சும் வந்து மறுபடியும் எப்படி வந்து வெண்பா வந்து கூட்டிகிட்டு வந்தாங்களோ அதே மாதிரி வந்து அந்த கோயிலில் வந்து எடுத்துகிட்டு போய் வந்து விட்டுறணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வெண்பா இருந்துட்டு ஆக்டிங்கை வந்து போடணும். சித்தி சித்தி என்னாச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி வந்து மயக்கம் போட்டு வந்து விழுந்துட்டீங்க, எனக்கு வந்து ரொம்பவே வந்து பயமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டியை வந்து ஆக்டிங் வந்து போட்டால் கரெக்டாக இருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.